அன்பானவர்களே நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் இப்பொழுது விளங்க ஆரம்பித்து விட்டார்கள் ஆரம்பித்து விட்டார்கள் யாரெல்லாம் குரான் ஹதீஸ் மட்டும் போதும் என்று சொன்னார்களோ மதுகபகள் தேவையில்லை என்று சொன்னார்களோ இமாம்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் நம்மையெல்லாம் வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் வழிகெடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை அவர்கள் விளங்க ஆரம்பித்து விட்டார்கள் இப்பொழுது சத்தியத்தினுடைய தேடல்கள் நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறது ஆனால் என்னன்னு சொன்னால் இந்த கௌரவம்னு சொல்லுவாங்கல்ல சுய மரியாதை அது கொஞ்சம் தடுக்குது திரும்ப சுமஞ்சம் அதுக்கு போகிறதா அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் வர முடியாமல் ரெண்டுக்கு மத்தியில் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து வண்டி ஓடிடு நிறைய அறக்கட்டளை பார்க்க சமீப காலமா நிறைய அறக்கட்டளைகள் உருவாகுது இந்த அற அறக்கட்டளை யார் உருவாக்குனா பார்த்து அங்கிருந்து வந்தவங்க தான் அங்க இருக்க பிடிக்காம அவர்களுக்கு தெரிகிறது நம்ம இவர்கள் வழிகெடுத்துக் கொண்டிருந்தார்கள் இன்னும் இவர்களுக்கு பின்னால் நம்மை முடித்ததாக்கி விடுவார்கள் என்று விளங்கிதான் அவர்கள் இங்கே வரக்க அவருடைய கௌரவம் என்ன செய்யுது கொஞ்சம் தடையா நிற்கிறது சரியத்தின் விஷயத்தில் மார்க்கத்தின் விஷயத்தில் நம்முடைய சுய கௌரவத்தை எல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு நம்முடைய இறையச்சமுள்ள முன்னோர்களான இமாம்கள் எந்த பாதி நமக்கு வழிகாட்டினார்களோ அப்படிப்பட்ட தூய பாதையை நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் சுவனம் சென்றடைந்து கண்டிப்பாக அல்லாவுடைய பொருத்தத்தை பெறுவோம் என்பதை என் உம்மத்திற்கு அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருச்சி மாவட்ட ஜமாத்துல்மா சபை மிக நீண்ட யோசனைக்கு பின்னால் இந்த அகலே சுன்னத்துவ ஜமாத்துடைய அகீதா மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறது இங்கே வருகை தந்திருக்க அனைவர்களுக்கும் அல்லாஹூ தாலா விளங்கக்கூடிய தோசத்தை தருவானாக நம்மை சார்ந்திருக்கக்கூடிய நம்ம நம்மோடு தொடர்பு இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் இதை எடுத்துச் சொல்லி அவர்களையும் ஹிதாயத்துடைய பாதையில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக்கி தந்தல் புரிவானாக அன்பிற்குரியவர்களே முதல் அமர்வு நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறது இது ஒரு நாள் மாநாடு இன்ஷா அல்லா லொகருடைய தொழுகை சரியாக ஒன்று முப்பதுக்கு நடைபெறும் லொகருடைய தொழுகைக்கு பிறகு வருகை தந்த அனைவர்களுக்கும் மசிதருடைய மாடியில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது உணவு சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா இரண்டாம் அமர்வு சரியாக மூன்று மணிக்கு ஆரம்பமாகும் மூன்று மணியிலிருந்து அசருடைய தொழுகை வரை கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும் நிறைய இளைஞர்களுக்கு நிறைய ஐயங்கள் இருக்கலாம் சந்தேகம் இருக்கலாம் எந்த சந்தேகமாக இருந்தாலும் குரான் ஹதீஸுடைய அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்த தந்த சத்துக்கு தாக்குடைய அடிப்படையில் நமக்கு தெளிவான விளக்கங்கள் சொல்வதற்கு உலமா பெருமக்கள் ஆயத்தமாக இருக்கிறாங்க உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி அதை நம்மிடத்தில் கொடுத்தால் இன்ஷா அல்லா பதில் சொல்லக்கூடிய உளமாக்கிறது அதை கொடுக்கப்பட்டு உங்களுக்கு மிக தெளிவான விளக்கங்கள் சொல்லப்படும் இரண்டாவது அமர்வு கேள்விதல் நிகழ்ச்சியாக நடைபெறும் அதன் பிறகு மூன்றாவது அமர்வு அசரிலிருந்து மகரிப் வரை இன்ஷா அல்லா நமக்கு பயானுடைய நிகழ்ச்சி நடைபெறும் அதன் பிறகு மகரீபிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை நான்காவது அமர்வு பயானுடைய நிகழ்ச்சி நடைபெறும் அனைத்து அமர்வுகளிலும் முழுமையாக பங்கு பெற்று நம்முடைய உலமா பொருமக்கள் சொல்லக்கூடிய சிறந்த கருத்துக்களை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்கு சுண்ணத்தான பாதையில் செல்வதற்கு எல்லாம் அல்ல தாலா நம் அனைவருக்கும் தொஃபி செய்வானாக எங்களுடைய அழைப்பை ஏற்று திருச்சி மாவட்ட ஜமாத்துல்மா சபையின் அழைப்பை ஏற்று பல சிரமங்களுக்கு மத்தியில் இங்கே வருகை தந்து சிறந்த உரைகளை நமக்கு வழங்கிய அனைத்து ஆளின் பெருமக்களுக்கும் நாங்கள் மனமாந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் ജസാക്ക് ഉല്ലാവ് ഖൈറൻ കസീരൻ ഫിത്താരേൺ എല്ലാം അല്ലാഹു താലാ നമ്മുടെ ഇന്ന നോക്കത്തെ പരിപൂർണമാക്കി തന്നൽപി ആകേശി മൂച്ചുവരെ അഹനു സുന്നമാരുടെ അക്കൈതാവിൽ നിലപെട്ടിരിക്കൽ ഉരിവാനാക വഹരത് അവാനാ അഹമ്മീൻ ഉത്വ ചെയ്യ കൂടിയവ